Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயம் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு பூண்டு சட்னி தாங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்து தோல் நீக்கி இந்த மாதிரி நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது வாணலியை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு பொரிஞ்சதும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பூண்டு கலவை அது கூட சேர்த்து எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லைன்னா பூண்டு கரிஞ்சு போயிடும். இட்லி சப்பாத்தி கூட சாப்பிட போகிறதா இருந்தால் நீங்கள் தண்ணி விட வேணாம், இதுவே போதுமானது. சாதத்து கூட சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தண்ணி வற்றி பூண்டோட ரா ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வந்தாச்சு. நம்ம விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. அப்புறம் என்னங்க, சூடான சாதத்து கூட சர்வ் பண்ண வேண்டியது தான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank.